திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்துக்கு போகலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. நான் 2-3 கிளிப்ஸ் உங்களுக்காக எடுத்து போட்டிருக்கேன். நான் போனது வந்ததை வச்சு எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா பாருங்க. திருச்செந்தூர் கும்பாபிஷேகம் ஜூலை 7ஆம் தேதி 2025 நான் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து எல்லாரும் வீட்டோட ஆர்வமாக காத்து கிடந்தோம். திருச்செந்தூர் ரோட்ல தான் நம்ம வீடே இருக்கு. நம்ம ஊர்ல இருந்தே பஸ் ஏறி போய்க்கலாம்னு சொன்னதுக்கு என் தங்கச்சி சொல்லிட்டு அங்க இருந்து நின்றுகிட்டே போனது வரைக்கும் கூட்டமா வரும், நம்ம புது பஸ் ஸ்டாண்ட்ல போய் பஸ் ஏறி போவோம்ட்டா. ஏன்டி அங்கே போகணும், நம்ம ஊர் வழியாக தானே வருங்க. ஆஹா, சீட்டு கிடைக்காம பிள்ளைகளை வச்சுட்டு நின்றுக்கிட்டே போக முடியாதுன்ட்டா. அவள் பேச்சை கட்டிட்டு போயிட்டு திரும்ப பின்னாடி சீட்டில் தூக்கி போட்டுட்டாங்க. அங்கே தான் இடம் இருந்துச்சு. திரும்ப நம்ம ஊர் வழியாவே வருது பஸ்ஸு. இவள்கிட்டலாம் என்ன சொல்ல முடியும், இவ தான் பெரிய ஆள் மாதிரி பேசிடுவா, வாயை திறக்கவே கூடாது, அமைதியாக வருவோம் அப்படின்னு வந்துட்டேன். பின்னாடி சீட்டில் கொண்டு சீட்டு கிடைச்சிருக்கு. அது வேற தூக்கி தூக்கி போடுதுன்னு சொல்லி ஏசிக்கிட்டே வரா. நான் என்ன செய்ய, நானா வந்து சீட்டில் பிடிச்சி கொடுத்துருக்கேன். இருக்க சீட்டே அதுதான் இருந்துச்சு. கண்டக்டர் வாங்கம்மா வாங்கம்மான்னு கத்தி கதறினாருன்னு வந்துட்டேன். ரொம்ப நேரம் கழிச்சு கண்டக்டர்கிட்ட சொன்னேன், முன்னாடி சீட்டு ஏதாவது காலியாக இருந்தால் கூப்பிடுங்கன்னா நாங்கள் அங்கே வந்து உட்காந்துக்கிறோன்னு. அழகாக பிடிச்சி கொடுத்துட்டாரு. டிரைவருக்கு பின்னாடி சீட்டே நல்லா உங்களுக்கு வீடியோ எடுத்து போகணும் பார்த்தீங்களா, அதுக்காக எனக்கு பின்னாடி சீட்டே கொடுத்துட்டாங்க. அப்படியே போகிற வழி பூரா இவர் மெதுவாகவே போறாரு. என்னன்னு தெரியல, 10-20 தாண்ட மாட்டேங்காரு. 8:30 மணிக்கு என் வண்டி ஏறி இருப்போம்னு நினைக்கிறேன். அங்கே போக மணி 10:15 கிட்ட ஆயிட்டு. ஒன்றும் சொல்ல வழி இல்லை, மெதுவாக தான் வரணும்னு இவரோட குறிக்கோள்னு நினைக்கேன். நம்ம மெதுவாக போய் தான் போவோமா, என்ன செய்ய அங்கே போய் அப்படிங்காய்வா. அங்கே போகிறது எதுக்கு தெரியுமா ஸ்பீடாக போகணும். அங்கே போய் எங்கேயாவது கடற்கரையில் இடம் இருக்கான்னு பார்த்து தங்க வேண்டாமா, நம்ம ரூமாக புக் பண்ணியிருக்கோம். கடற்கரையில் இந்த பிள்ளைகளை வச்சுட்டு போய் தங்கணும், நல்லா சேஃப்டியான இடத்துல போய் பார்த்து உட்கார வேண்டாமா சொன்னால் அந்த பிள்ளைகள் கேட்கவே மாட்டேங்குது. மெதுவாக போவோம் மெதுவாக போகணும். 8 மணி தான் வீட்டை விட்டே கிளம்புதாவோ. அப்புறம் எப்படி போவேன்? ஒரு 6 மணிக்கு போகலாம் அப்படின்னு நான் கேட்கணும்ல. கொஞ்சம் 4-5 மணிக்கு போயிருந்தா கூட நல்லா வெளிச்சத்தில் அழகா வீடியோ எடுக்கலாம், அங்கேயும் சுற்றி பார்க்கலாம். நம்ம சுற்றி பார்க்குற மாதிரியா இருக்குங்க, என்ன கூட்டம் இருக்கும்ட்டா தெரியுதுல்ல. அப்போ சீக்கிரம் கிளம்பலாம்ல. ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த பக்கமே போட்டுட்டாங்க பஸ் ஸ்டாண்டை பார்த்துக்கோங்க. ஆனால் நல்ல சூப்பராக வசதி பண்ணி போட்டிருந்தாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில், கன்னியாகுமரின்னு தனித்தனியாக பிரித்து போட்டிருந்தாங்க. அருமையாக இருந்துச்சு. நம்ம ஊருக்கு வர்ற பஸ்ஸு பூரா ஒரு சூப்பரான ஒரு இடத்துல இருந்தது. ஒரு குளம் பார்த்துக்கோங்க. அந்த குளத்தை அழகா நல்ல அப்படியே சீரமைச்சு போட்டிருக்காங்க. அருமையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. இறங்கி பார்க்க ஏகப்பட்ட பஸ்ஸு. நம்ம இவ்வளோ பஸ் இருக்கா, ரிட்டர்ன் ஆகுதுக்கு அப்போ போயிடலாம் அப்படின்ட்டு இறங்கின உடனே ஏத்த நடக்கணுமா கோயிலுக்குன்னு பார்த்தா இல்லை, இலவச பேருந்து விட்டுருக்காங்க. அங்கேருந்து டக்குன்னு ஏறியாச்சு அந்த பஸ்ஸு. பஸ் ஸ்டாண்ட் விட்டு வாசல்லே இந்த குளம் வாசல்லே நின்றுச்சு, அதில் ஏறி போயாச்சு. அதை விட்டு இறங்கி நிற்கும், என்னடா ஒரு லைன் இங்கே ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்கிருந்தே நடக்கணுமா கோயிலுக்குன்னு பார்க்கேன். அது வந்து ஒரு அன்னதானத்துக்கான். நல்லதா போச்சு, வா ஹோட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அன்னதான லைனில் ஒரு 10 நிமிஷம் தான் நின்றுப்போம். கடை கடைன்னு ஒரு அன்னதானம் கொடுத்தாங்க. நல்லா ஒரு வெஜ் பிரியாணி, தயிர் சாதம், அப்புறம் மாம்பழம் அல்வாவா ஏதோ வச்சு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு காய்கறி கூட்டு இவ்வளோ வச்சு கொடுத்துருந்தாங்க. அதை வாங்கி நல்லா 4 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு திரும்ப நம்ம கோயிலை பக்கம் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அது வந்து கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இறக்கி விட்டுட்டாங்க. கோவில் வரைக்கும் வர முடியாது பார்த்தீங்களா பஸ்ஸு. கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடி இறக்கி விட்டுட்டாங்க. நம்ம கடற்கரை வழியாவே போகிற வழியில மக்களோட சேர்ந்து போயாச்சு. கண்ணும் தெரிய மாட்டேங்குது, ராத்திரி எந்த தெருக்குள்ள போறோம்னே தெரியாம போயிட்டேன். எல்லா மக்களும் போறாங்களா, நம்ம பின்னாடியே போவோம்னு சொல்லி போயாச்சு. கடற்கரை கிட்ட வந்துட்டு அந்த சைடு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பஸ் ஸ்டாண்டு வழியா போய் கடற்கரையோடி போய் இடம் பிடிக்கலான்னு போய் பார்த்தா அங்க வந்து போய்க்கிட முடியல போல இருக்கு. இன்னும் வேலை நடந்துகிட்டு இருக்காப்பாங்க. என்னதான் வேலை நடக்குன்னு தெரியல. ஒரே கல்லும் மண்ணுமா குமிச்சு வச்சிருக்காங்க. கோவில் கோபுரத்தை லைட் எரியுறத வச்சு கண்டுபிடிச்சாச்சு. எதுக்குதான் இவ்வளவு நாள் வேலை நடக்க தெரியல. ஆனா ஒரு வழியா கடற்கரைக்குள்ள வந்தாச்சு. மண்டபம்லாம் கட்டியாச்சு. இன்னும் என்ன கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. இனிமே கெட்டின பிறகு தான் தெரியும். கடற்கரைக்குள்ள வந்தோடனே லேசா போய் எட்டி பார்த்தா இடம் இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கேன். ஏ அம்மா, என்ன கூட்டம்! அப்படி கடற்கரை நிறைஞ்சு கிடக்கு. இந்த பக்கம் திரும்பி பார்த்தா இந்த நாராயணசாமி கோயில் வரைக்கும் அங்க வரைக்கும் கூட்டம் இருக்குப்பா. அதெல்லாம் தாண்டியே இருக்கும் போல இருக்கு. என்ன கூட்டம்! நெய் அப்படியே ஈ முறிச்ச மாதிரி முறிச்சு கிடக்காங்க. இறங்கி ஒவ்வொரு பக்கமா வழி விட்டுருக்காங்க. அதுல அப்படியே இறங்கி இறங்கி போறாங்க. எல்லாம் எதுக்கு கடற்கரையை பார்க்க போறாங்கன்னு தெரியல. நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ ஒரு பக்கம் கூட்டு போறா, எங்கேயாவது இடம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்து. ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம். போன இடத்துல அந்த ஏம்மா இதெல்லாம் பாதை, எமர்ஜென்சி பாதைக்கு போட்டிருக்கு, இங்க வந்து உட்காந்துருக்கீங்களா எழுப்பி விட்டுட்டாங்க. திரும்ப இன்னொரு பக்கம் விறுவிறுன்னு போனா அங்க இருந்து போலீஸ் இங்க இடமே இல்லை, அங்க போங்கன்னு விரட்டுதாங்க. எங்க தான் போக சொல்லுதாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு போற வழியில போய் ஒரு இடத்த பார்த்து உட்காந்துட்டோம்ல. இதுக்கு மேல நம்மளுக்கு அலைய முடியாது, கை கால்லாம் வம்பா போயிரும். இனிமே உட்கார்ந்தாதான் கதை நடக்கும், காலையில வரைக்கும் நம்ம உட்கார்ந்தே தான் இருக்கணும் போல இருக்குன்னு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு ஒரு இடத்துல உட்காந்தாச்சு. இதுக்கப்புறம் எங்கேயாவது வந்து யாராவது எழுப்பி பாருங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா வேற வழியே கிடையாது. இந்த மக்கள்லாம் கடற்கரைக்கு இப்படி கூட்டம் கூட்டமா போறாங்க பாத்தீங்களா? போயிட்டு வெளியே வர வந்து உள்ள வர முடியல, அந்த அளவுக்கு மாட்டிக்கிட்டுதாங்க. வேற எங்கேயாவது சுத்தி விட்டுருந்தாங்க. இந்த பக்கமா திரும்ப வர முடியாது, ஒன் வே மாதிரி. இது போனா போனதுதான். சொல்லி சொல்லி விடுதாங்க, கேட்க மாட்டேங்காங்க. போலீஸ் என்னதான் செய்வாங்க, எவ்வளவு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க. ஆனா இந்த மக்களை பாதுகாப்பதுக்குள்ளேயும் அவங்க பெரிய பாடுபட்டுருவாங்க போல இருக்கு. எத்தனை நாள் நைட் அவங்க முழிச்சு கிடந்தாங்களோ தெரியல இந்த ஃபங்க்ஷனுக்காக. சரி என்ன செய்ய, எல்லாம் முருகர் இன்னைக்கு ஒரு நாளைக்கு கும்பாபிஷேகம் முடிகிற வரைக்கும் அவங்களும் நம்ம கூட சேர்ந்து இருக்க வேண்டியதானே. அவரோட அருள் அவங்களுக்கும் நல்லா கிடைக்கும் பார்த்தீங்களா? நல்ல கடற்கரையா கூட்டம் எங்க பார்த்து போகுது தெரியுமா? அந்த கோபுரத்தை போய் பக்கத்துல பக்கத்துல போய் நிக்காங்க போல இருக்கு. அங்கிருந்து விரட்டி விடுதாங்க. திரும்ப ட்ரோன் சுத்திக்கிட்டே இருக்கு. நிறைய ட்ரோனு, ஒரு 7-8 ட்ரோன் இருக்கும், குட்டி குட்டி ட்ரோனு சுத்திக்கிட்டே தான் இருக்கு விடிய விடிய. 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து கோயில் எல்லாரும் தங்கியிருந்தாங்க. அப்போ நல்ல கூட்டம் இருக்க தானே செய்யும். நம்ம அந்த நேரத்துக்கு கிளம்பி வந்தோம்னா சில பேர் பக்கத்துல இருக்கவங்க காலையில கூட கிளம்பி வருவாங்கன்னு நினைக்கிறேன், கும்பாபிஷேகம் காலையில தானே அப்படின்னு. நாங்களும் அப்படிதான் பிளான் பண்ணோம். ஒரு 4 மணிக்கு பஸ் வரும், அதில் போலாம்னு சொல்லி அழகா வந்திருப்போமே. 4 மணிக்கு வந்திருந்தோம்னா இடம் கிடைச்சிருக்காது. எங்கனையாவது நின்று இந்த நம்ம திருச்செந்தூர் வந்துட்டோம் அப்படிங்கிற சந்தோஷத்துல வேணா நின்று பார்த்துட்டு போயிருக்கலாம். கோபுரம் வந்து லேசா தெரியும், ஆனா அந்த தீர்த்தம்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. நல்ல ஒரு 2 மணி இருக்கும் மிட் நைட்ல. காரப்பொரிக்காரங்க அங்கே உட்காந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. பானிபூரிலாம் வச்சுட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் காரப்பொரி வாங்குமா அப்படின்னாச்சு நம்ம வீட்டு ஆட்கள். வேற என்ன செய்ய, அதை வாங்கியாச்சு. ஒரு 2 பார்சல் வாங்கிட்டு, அதெல்லாம் எந்திரிச்செல்லாம் போய் வாங்க முடியாது, அப்படியே பாஸ் பண்ணி காசை கொடுத்துட்டு தான் வாங்கினது. எந்திரிச்செல்லாம் போகிறதுக்கு முடிய முடியாது. எந்திரிச்சோம்னா யார் மேலே உருண்டு உளுந்துருவோம், அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்க நம்ம கிட்ட. அந்த அளவுக்கு கூட்டம். காலை வைக்க இடமில்ல, கையை வைக்க இடமில்ல. பக்கத்துல இருக்கவங்ககிட்ட காசை கொடுத்து விட்டு அப்படியே பாஸ் பண்ணி வாங்கியிருக்கு பார்த்துக்கோங்க. நம்ம காரப்பொரி எடுத்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு நேரத்தை ஓட்டுவோம். தூங்காம உட்காந்துருக்கணும் பார்த்தீங்களா? எனக்கெல்லாம் தூங்க பயமா இருக்கு. இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு காத்துக்குள்ள பாதி மண்ணள்ளி போட்டுட்டு நான் உண்டு போயிருந்தாங்க. ஒரு 1/4 கிலோ மண்ணு விழுந்துடுமா காதுல அப்படிங்க என் மாவா வேற ஒரே காமெடி பண்ணிட்டு கிடக்கும். அந்த பிள்ளைகள் வேற கிடந்து விடிய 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 உட்காந்து நல்லா பார்க்கலாம். ஏன்னா நம்ம தான் டெய்லி தூங்குதுமே. இந்த திருச்செந்தூர் மண்ணில் உட்காந்துருக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு வழியா விடிஞ்சிருச்சு. கும்பாபிஷேகத்துக்கு எல்லாமே ஒரு 3 மணிலேருந்து பாட்டெல்லாம் போட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தோம். அந்த தேவ மங்கையர்க்கரசி அந்த அம்மா தான் நல்லா பேசிக்கிட்டு கரகோஷங்களை எழுப்புங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சூப்பராக உற்சாகப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
பாருங்க, எவ்வளோ மக்கள் கூட்டம், எவ்வளோ அழகா அருமையா உட்காந்துருந்தாங்க தெரியுமா? எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, சில இடத்துல நிறைய கூட்டத்துல சண்டை போட்டுட்டு கிடப்பாங்க. இங்க வந்து அந்த அளவுக்கு இல்லை, எல்லாருக்குமே புரியுது, எல்லாருமே நம்ம முருகரை பார்க்கணும்னு வந்திருக்கோம், இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும்னு தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப அமைதியா இருக்காங்க. எனக்கு இந்த கடலை பார்க்கும்போது, அதுல சின்ன சின்ன போட்டு மிதக்கும் போது, அந்த சூரிய வெளிச்சம் லேசா தெரியறதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் வருது பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டுல எந்திரிச்சோன்னா நம்ம வீட்டுல கத்திட்டு கதறிட்டுல கிடக்கும். இங்க எந்திரிச்சு உட்காந்து அவ்வளோ கூட்டம் இருக்கும்போதும் நம்ம மனசு வந்து ரொம்ப அமைதியா இருக்கு.
ஒரு 3 மணிக்கு டு 4 மணி ஒரு கண்ணசந்து போச்சு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொண்டு உட்காந்துட்டே தூங்குற மாதிரி ஆயிட்டு லேசாக கண்ணை முழிச்சு பார்க்கும்போது விடியுதா, அருமையாக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது மனசு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்குது. எந்த பிரச்சனை இருந்தாலும் மறந்துடும். இந்த இடத்துல வந்து நின்று நம்ம உட்காந்துருந்தோம்னா அவ்வளோ ஒரு குளுமையும் அவ்வளோ ஒரு மன நிம்மதியும் கிடைச்சிருக்கு பார்த்துக்கோங்க. மக்கள் தலைகள் இவ்வளோ இருந்தும் கூட எந்த பிரச்சனையுமே பண்ணல யாருமே. ஏன் தெரியுமா? அவங்களாம் வந்து இந்த எல்லாருக்குமே தெரியுது, இப்போ நம்மள மாதிரி தான் அவங்களும் வந்திருக்காங்க, சக மனுஷங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாரும் இப்போ நல்லா ஃபீல் பண்றாங்க. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அழகா ஹெல்ப் பண்றாங்க. இங்க நில்லுங்க, இங்க உட்காருங்க அப்படிலாம் சொல்றது ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. எல்லா கோபுரங்களையும் கும்பாபிஷேகத்துக்கான வேலைக்காக எல்லாரும் ஏறி நிக்கிறாங்க. அதெல்லாம் ஃபுல்லா தெளிவா கிளியரா தெரியணுங்கிறதுக்காக LED screen எல்லா பக்கமும் வச்சிருக்காங்க. அதுலயே கொஞ்சம் நாங்க பாத்துக்கிட்டோம். ஏன்னா ரொம்ப பக்கத்துல ஜூம் பண்ணி பார்க்க முடியாது பார்த்தீங்களா, நம்மளுக்கு அவ்வளவு தூரத்துக்கு கண்ணு கிடையாது. அங்க நிக்கிறவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். LED ஸ்கிரீன்ல நல்லா தெளிவா காமிச்சாங்க. நல்ல வேதங்கள் ஓதுறது, அங்க நின்று பூஜை பண்றது, கும்பத்துக்கு மாலை போடுறது, அபிஷேகம் பண்றதுன்னு எல்லாத்தையும் அருமையா பார்த்தாச்சு பார்த்துக்கோங்க. அங்க இருந்து பார்க்க முடியாதவங்களுக்காக தான் அந்த LED screen நம்மளுக்கு நல்ல டிவி சேனல்ல எல்லா சேனல்லையும் இப்படி காமிக்கும் போது நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும். வீட்டுல இருந்து பாக்குறவங்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான நிலைமை அங்க இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்படியே முருகருக்கு வந்து அப்படியே கரகோஷங்களை எழுப்புங்க, அரோகரா சொல்லுங்கன்னு சொல்லி நாமா சொல்லுங்க, முருகா நாமா சொல்லுங்க சொல்றதெல்லாம் கேட்கும் போதே அவ்வளோ ஒரு வைப் பார்த்துக்கோங்க. அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் பார்த்துக்கோங்க. மக்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லி ஹாப்பியா கைத்தட்டி என்ஜாய் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா எப்படி இருப்போம் அந்த மாதிரி எல்லார் முகத்துலயும் ஒரு சிரிப்பு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நல்லபடியா கும்பாபிஷேகத்தை பார்த்தாச்சு.
கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே தீர்த்தத்தை வந்து தருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ட்ரோன் மூலமா பார்த்தா ஓஸ் போட்டு அடிச்சிருந்தாங்க ஒரு இடத்துல. ஐயோ இதுதானா அப்படின்னா அப்புறம் ட்ரோன் வந்துச்சு. ட்ரோன்ல வந்து அப்படியே அந்த தீர்த்தத்தை பன்னீர்லாம் கலந்துருந்துச்சு. அது என்ன தீர்த்தம் தெரியல, அதை தான் தந்தாங்க. அது என்ன தீர்த்தம்னா நம்மளுக்கு தேவை கிடையாது. நம்ம அந்த இடத்துல நிற்குமா, நம்மள்ட்ட வந்து அது புனித தீர்த்தம் சொல்லி தான் தராங்க. ட்ரோன் மூலமா அடிக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து ரீல்ஸ்ல சொன்னாங்க, எக்கா அதுக்கு மினரல் வாட்டரு, அதை போய் நீங்க தீர்த்தம் நம்பிட்டீங்களேன்னு சொல்லி. எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. அந்த இடத்துல நிக்கிறோம், அது வந்து புனித தீர்த்தம்னு சொல்லி தான் நாங்க தாரோம்னு சொல்லி தராங்க. நம்ம முருகரை மனசார நினைச்சிட்டு அந்த தீர்த்தம் நம்ம மேல படும்போது அது எனக்கு புனித தீர்த்தமா தான் இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேருக்கு அந்த அந்த ட்ரோன் மூலமா அந்த தண்ணி பட்டுச்சா மேல அது கூட தெரியல. ஆனா எனக்கு அது கிடைச்சதுனால ரொம்ப ஹாப்பியா இருந்தது. நான் நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு திரும்ப 2 கிலோமீட்டர் நடந்து விறுவிறுன்னு வந்து பஸ் ஏறணும். ஏன்னா அங்கே மினி பஸ் இந்த ஸ்மால் பஸ் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. விறுவிறுன்னு நடந்து வந்தாச்சு. ஒரு வழியா நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. சிறுவண்டமே வந்துட்டு போல.
அப்புறமா நம்ம வீட்டை பக்கம் வந்தாச்சு. இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட முடியலையே நம்மளால அப்படின்னு சொல்லி யாரும் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க. நீங்க எங்க இருந்து முருகான்னு கூப்பிட்டாலும் அவர் நம்ம கிட்ட உடனே வந்து என்னமான்னு கேட்டுருவாரு. நம்ம மனசார முருகரை நினைச்சா மட்டும் போதும். இந்த இடத்துல போனது வந்து எனக்கு பெரிய சந்தோஷம். என்னன்னா
எனக்கு வந்து வாழ்நாளிலே பெரிய சாதனை புரிஞ்ச மாதிரி அங்கே போயிட்டு வந்தது. உங்க எல்லாருக்காகவும் நான் சேர்த்து நல்லபடியாக வேண்டிட்டு வந்திருக்கேன். எல்லாருக்காகவுமே உண்மையிலே வேண்டினேன். நீங்க எந்த வித கவலையும் பட தேவை கிடையாது. உங்களால முடிஞ்சதுன்னா ஒரு தடவை வந்து திருச்செந்தூர் வந்து சாமி கும்பிட்டுட்டு போய்க்கோங்க. சாதாரண நாட்கள்ல அவங்க இப்படி கூட்டத்துலலாம் வந்துட்டு உங்களால அட்ஜஸ்ட் பண்ண முடியலன்னா தயவுசெய்து கூட்டத்துலலாம் வராதீங்க. நாங்களாம் இப்படி கூட்டத்திலே போய் பழகி இருக்கோம். அதனால எங்களுக்கு பிரச்சனையா இல்லை. நீங்க எங்க நின்றுட்டு இருந்தாலும் முருகான்னு கூப்பிடுங்க. சாதாரண நாட்கள்ல ஒரு நாள் வந்து முருகரை கும்பிட்டுட்டு போங்க. உங்களுக்கு எப்பவுமே முருகரோட ஆசீர்வாதம் இருக்கும். நானும் உங்க எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். டாடா.